ஒரு பக்கம் நேச நாடுகளான பிரான்ஸ், ரஷ்யா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, அமெரிக்கானும், மறுபக்கம் மைய நாடுகளான ஆஸ்திரியா, ஹங்கேரி, ஜெர்மனி, இத்தாலின்னு வேறு சில நாடுகளும் இருந்துச்சு. இந்த போர் சமயத்துல தான் ஆங்கிலேயர்களுக்கு ஒரு ஆப்பு வச்சா அந்த குரூப்புக்கே ஆப்பு வச்ச மாதிரின்னு ஜெர்மனி நினைச்சது. கிழக்கிந்திய கம்பெனி ஒண்ணு சென்னையை மையமா வச்சு செயல்பட்டனால இந்தியாவை, அதுலயும் குறிப்பா சென்னையை பந்தாடிட வேண்டியதுதான்னு ஜெர்மனி திட்டம் போட்டது. சென்னை துறைமுகத்துல பர்மா செல் நிறுவனத்துக்கு சொந்தமான பிரம்மாண்ட எண்ணெய் சேமிப்பு தொட்டிகளும் இருந்துச்சு. எண்ணெயை கொண்டு வந்த ஒரு சில கப்பல்களும் அங்கதான் நங்கூரமிட்டு இருந்தது. அந்த நேரத்துல அங்க பிரிட்டிஷ் போர்க்கப்பல்கள் கூட இருந்துச்சு. அன்னைக்கு நிலவன ஆபத்தான நிலைமையை கருத்துல கொண்டு ஒரு எச்சரிக்கைக்காக இரவுல அதிக விளக்குகளை ஏற்றவோ தீப்பந்தங்களை ஏற்றவோ வேண்டாம்னு மெட்ராஸ் வாசிகளுக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. அப்படியே 2 நாட்களும் கழிஞ்சது. செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலையில் அந்த வினோதமான பீரங்கிகள் கூட ஒரு கப்பல் தென்படுவதா மீனவர்கள் மூலமா தகவல் வந்தது. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே ஆங்கிலேய படைகளுக்கு சென்னையை நெருங்குறது எம்டன் கப்பல் தான் ஊர்ஜிதமாகுது. சென்னையில ஆங்கிலேயர்கள் உறைஞ்சு போனாங்க. ஏன்னா எம்டன் கப்பலோட வரலாறு அப்படி. அந்த காலத்துல எதிரில் கண்ட கப்பல்களையும் துறைமுகங்களையும் சிதறடிக்கிற எம்டனோட புகழ் உலகெல்லாம் பரவி.